கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி முள்ளங்கானவிளை பகுதியில் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழையளவு பதிவானது. நாற்பத்தி எட்டு அடி உயரம் கொண்ட பேச்சிப்பாறை அணை நாற்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு அடியை எட்டியது. இதையடுத்து மூன்றாவது நாளாக உபரி நீர் வினாடிக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. எழுபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட பெருஞ்சாணி அணை நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து அடியை எட்டியது. பதினெட்டு அடி உயரம் கொண்ட முதல் சிற்றார் அணை பதினொன்று புள்ளி அறுபத்தி ஓரு அடியாகவும், பதினாறு அடி உயரம் கொண்ட இரண்டாவது சிற்றணை பதினொன்று புள்ளி எழுபத்தி ஓரு அடியாகவும் உயர்ந்தது. வெள்ளப்பெருக்கு காரணமாக மூன்றாவது நாளாக திற்பரப்பு அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோர பகுதியில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல நீர்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.